அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததி ஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சலக்கண பத்ததி ஜோடம் நான் ஏன் படிக்கணும், எதுக்கு படிக்கணும் அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையில் நம்ம நம்ம சீர்தூக்கி பார்க்குற அற்புதமான ஜோட முறையாக இருப்பது அட்சலக்கண பத்ததி ஜோட முறை. பொதுவாக நம்மளுடைய பிறப்பு லக்கணம், இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆளுக்கு மேசம்னு வச்சுக்கோங்க. இன்றைய வயதின் லக்கணம், அவருடைய வயது வந்து ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது போகுது அப்படின்னா இன்றைக்கி வந்து கடகம் போய்கிட்டு இருக்கும். இப்படி ஒரு நபருக்கு வந்து கடகம் போகுது அப்படின்னா அவர் தன்னைத்தானே சீர்தூக்கி பார்க்கறதுக்கு இந்த படிப்பு வந்து நல்லபடியாக பயன்படும். ஏன் அப்படின்னோம்னா, நம்முடைய ஆசிரியர் உயர்திரு பொதுவுடைமூர்த்தி ஐயா என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மனிதனுக்கு நேரடியான எதிரிகள் அப்படின்னு வந்து ஆறாம் இடம் அப்படிங்கிறாங்க. மறைமுகமான எதிரிகள் அப்படிங்கிறது எட்டாம் இடம் அப்படிங்கிறாங்க. சரிங்களா? அப்போனா இந்த நேரடியான எதிரியை எல்லாரும் கண்டுக்கிடுவாங்க. எப்படி பக்கத்துல இருக்கிற ஒருத்தன் நமக்கு சேட்டை பண்ணுறான், வம்பு பண்ணுறான், ஏற்றுட்டு இருக்கார நமக்கு சேட்டை பண்ணுறான், வம்பு பண்ணுறான்னு தெரியும். இவங்களால நம்மளுக்கு எதிரித்தன்மை, இவனால நமக்கு வில்லங்கன்னு கண் கொண்டு பார்க்க முடியும். சரிங்களா? நமக்கு பிடிக்காத ஒரு ஆள் ரோட்டில் இருந்தால் தெரியும்ல, அவன் பிடிக்காத ஆள் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது, நம்மளுடைய எதிரி. சரிங்களா? நேரடியான எதிரி ஆறு, மறைமுகமான எதிரினா எட்டு. அது என்ன மறைமுகமான எதிரி அப்படின்னா நம்முடைய ராமாயணம். சரிங்களா? அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ராவணேஸ்வரன் அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, வாலியை வந்து ஃப்ரெண்டாக வச்சுக்கிட்டார். ஏன் அப்படின்னோம்னா, வாலி அப்படிங்கிறவர் தனக்கு எதிரியாக யார் வர்றாங்களோ அவங்களுடைய பலத்தில் பாதியை வாங்கி வச்சுக்கிடுவார். அப்படின்னா வாலிகிட்ட நேரடியாக ராவணால சண்டை போட்டு ஜெயிக்க முடியாது. சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப இந்த வாலிக்கு நேரடியான எதிரி யாருன்னா சுக்ரீவன். ஏன் அப்படின்னா தன்னுடைய தம்பியாக இருக்கிற சுக்ரீவனுடைய மனைவியை அவர் கவரில் இழுத்துக்கிட்டார். அதனால வாலிக்கும் சுக்ரீவனுக்கும் பகை, இவங்களோட ஆறுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் வாலி மறந்த விஷயம் என்ன அப்படின்னோம்னா, எட்டாம் இடம் அப்படிங்கிற மறைமுக எதிரி. என்ன மறைமுகமான எதிரி அப்படின்னோம்னா, சுக்ரீவன் தன்னுடைய நாட்டை காப்பாற்றவும் தன்னுடைய மனைவியை மீட்டெடுப்பதற்காகவும் நம்முடைய ராமபிரான்ட்ட வந்து உதவி கேட்டான். சரிங்களா? அப்படின்னா ராமன் என்ன செய்றாருன்னா, வாலியை நேரடியாக தாக்க முடியாது, ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறனால மறைந்திருந்து வாலியை தாக்கி சுக்ரீவனுக்கு வந்து விடுவலம் கொடுத்தார். அப்புறம் இந்த வாலிக்கு மறைமுக எதிரி யாருன்னா ராமன். அதாவது எட்டாம் இடம் அப்படிங்கிற கடுமையான ஸ்தானம். அப்படின்னா ஒரு உதாரணத்துக்கு இன்னைக்கு பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இது வந்து இன்னைக்கு உள்ள கோச்சாரம். சரிங்களா? இப்படி கோச்சாரத்தில் போகிறப்ப நம்ம ஆசிரியர் ஐயா விருது பௌடமூர்த்தி ஐயா என்ன சொல்கிறாங்கன்னா, ஏழுன்ற நட்சத்திர புள்ளிகள். இப்போ உதாரணத்துக்கு கடக ஏஎல்பி அப்படின்னோம்னா உள்ளுக்குள்ள வந்து புனர்பூசம் நாலுன்னு இருக்குது, பூசம் ஒன்று ரெண்டு மூணு நாலு இருக்குது, ஆயிலியம் ஒன்று ரெண்டு மூணு நாலு இருக்குது. அப்போனா புனர்பூசம்னு இயங்குறவங்க குருவை பாருங்க, பூசம்னு போகிறவங்க சனிபானை பாருங்க, ஆயிலியம்னு போகிறவங்க புதனை பாருங்க. இவங்களுடைய நகர்வுகளை நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு வந்து தொண்ணூறு பர்சன்ட் கிடச்சிருங்கிறாங்க. இருந்தாலும் நம்ம என்ன செய்யணும்?
நம்மளோட கடமைகள் என்னன்னா, ஆறாம் இடம் அப்படிங்கிற இந்த கடகாட்சியிலங்கிறது கண்ணுக்கு தெரிந்த எதிரியாக ஆறு ஒன்பது ஆதிபத்தியம் பெற்ற குருவாக யார் இருக்கிறாரு? ஆறு ஒன்பது ஆதிபத்தியம் பெற்ற குரு இவர் வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாரு. அப்படின்னா நம்ம வந்து புரிய முடியுது, இந்த பதினொன்று அப்படிங்கிற மகிழ்ச்சி, சந்தோஷம், லாபம் இதில் அனைத்தும் தடைபடுங்கிறத வந்து நம்ம உணர முடியுது. சரிங்களா? நேரடியாக நமக்கு தெரியுது, நமக்கு வருமானம் இல்லை, லாபம் இல்லை, சந்தோஷம் இல்லை, நம்ம கஷ்டப்படுறவங்களை குரு உணர்த்திடுவார். சரிங்களா? இந்த குருவோட பார்வைகள் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து மூணை பார்த்துருவார். சரிங்களா? அப்படின்னா அடுத்து அஞ்சை பார்ப்பார், அடுத்து ஏழை பார்ப்பார். அப்படி இந்த இடத்துலலாம் ட்ரபுள் இருக்குங்கிறத நம்ம உணர முடியும். எப்படி இந்த மூணுங்கிற முயற்சி ஸ்தானத்துலையும் அஞ்சுங்கிற மனத்துலையும் ஆள் மனமும் ஏழுங்கிற நண்பர்கள், சரிங்களா, மனைவி சார்ந்த சில பிரச்சனைங்கிற குரு உணர்த்திடுவார். ஆனால் நம்ம எங்கே கவனமாக இருக்கணும்? எப்படி வாலி கொஞ்சம் கவனமின்மை விட்டதுனால சுக்கிரவன் ராமனை ஃப்ரெண்டாக பிடிச்சான், ராமன் வாலியை ஜெயிச்சார். சரிங்களா? இதன் மூலமாக ராமன் ராவணேஸ்வரனை தாக்கிறதுக்கு ரெடியாகினார் சுக்கிரன் உதவியோட. சரிங்களா? அப்போனா இங்கே என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்த அட்சலக்கணத்திற்கு எட்டாம் இடத்திற்குரியவர் யார் அப்படின்னா நம்ம சனி பகவான் எட்டுலேயே இருக்கிறார், அட்டம ஸ்தானத்தில் இருக்கிறார். அப்படி இருக்கனாலையும் இந்த சனி பகவான் தன்னுடைய பார்வை வீச்சுனால இந்த பத்தாம் இடங்கிற தொழில் ஸ்தானத்தை பார்ப்பார், ரெண்டாம் இடம் அப்படிங்கிற குடும்ப ஸ்தானத்தையும் வருமான ஸ்தானத்தையும் பார்ப்பார். மேற்கொண்டு வேற எங்கே பார்ப்பாருன்னா இந்த ஐந்தாம் இடத்தையும் பார்ப்பார் தன்னுடைய பத்தாம் பார்வையில். அப்போனா இந்த ஆறாம் அதிபதியும் எட்டாம் அதிபதிகளும் இந்த ஐந்தாம் இடத்தை பார்க்குறாங்க. அப்போனா இந்த கடக அட்சலக்கணம் போகிறவங்களுக்கு அதீதமான மன இறுக்கம் உண்டுங்க. அவங்களுக்கு புனர்பூசம் போகலாம், பூசம் போகலாம், ஆயிலியம் போகலாம், எதுனாலும் போட்டுங்க. பிரச்சனை இருக்கா? இருக்குது. நம்ம வந்து கோச்சாரத்தில் வந்து நகர்வில் வச்சு பார்க்க முடியும். அதாவது புனர்பூசம்னா குருவை பார்க்கணும், பூசம் ஒன்று ரெண்டு மூணுனா சனிபகவானை பார்க்கணும், ஆயிலம்னா புதனையும் பார்க்கணும். ஆனால் இந்த மறைமுக எதிராக சனி பகவானுடைய பார்வையும் பார்க்கணும். அப்படின்னால என்ன ஆனா நம்மளோட ஆசிரியர் ஐயா சொன்ன மாதிரி எட்டு ஐந்து சம்பந்தப்பட்டால் மன இறுக்கம், சித்த பிரம்மை அப்படின்னு சொல்லுவாங்களா. அப்படின்னா ஜாதகர் வந்து பரிதவிப்பாங்க அப்படின்னு வந்து சொல்ல முடியும். அப்படின்னா நம்மளை வந்து ஒரு ஜாதகம் கணிக்கும் பொழுது முக்கியமாக நம்மளுக்கு எட்டாம் இடம் அப்படிங்கிற அந்த ஸ்தானத்தின் அதிபதியவும் அந்த ஸ்தானத்திற்குரிய கிரகங்கள் கோச்சாரத்தில் எங்கே போகிறாங்கங்கிறதும் நம்ம கண்கொத்தி பாம்பாக பார்த்துக்கிட்டா நம்ம நாமே தற்காத்துக்க முடியும். இதில் வந்து எப்படி தப்பிக்கணுங்கிற சூட்சமம் தெரிஞ்சுக்கிட்டா போதும் அப்படிங்கிறத விளக்கிற அற்புதமான ஜோட முறை ஏஎல்பி அப்படிங்கிற அஸ்ட்ராலஜி மெத்தட் அப்படிங்கிறதும் இதை கண்டுபிடிச்சு கொடுத்தா நமது ஆசிரியர் உயர்திரு போதமூர்த்தியாகும். அவர் வழிநடத்தி செல்கிற அனைத்து குருமக்களும் நன்றி சொல்கிறோம். அனைவருக்கும் நன்றி. நம்ம சேனல் இப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.